உங்களோட பேர் என்ன?
என் பேரு கே குமணன். நான் ஏவெட்டு டிவிஷன்ல குப்பை வாடுறேன்.
உங்க பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது யார் இந்த பேர் வச்சா? இல்ல உங்க பெற்றோர்கள் யாரா அந்த பேர் வச்சாங்களா?
ஐயா கலைஞர் எங்க வீட்டால வந்தாரு, எனக்கு கே குமணன் பேர் வச்சாரு.
யார் தமிழக முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களா?
ஐயா முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர் தான்.
அவர் தான் உங்களுக்கு பேர் வச்சாரா?
ஆமா, நான் பக்கா டிஎம்கே.
என்ன கோரிக்கை நீங்க தமிழக அரசு கிட்ட கேக்குறீங்க?
நிரந்த பணி செய்யணும், தேர்தல் வாக்கு கொடுத்தா போதும், உடனே நாங்க கழிச்சிடுவோம். சரி, நான் வாக்கு கொடு.
அதாவது 2021 கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொல்றீங்க.
ஆமா,
அதை நிறைவேற்றிட்டா உங்க பிரச்சனை முடிஞ்சிடும்.
போயிடும், உடனே கழிச்சிடும். ஐயா வந்து சொன்னா போதும், உடனே கழிச்சிடும். நான் பாத்துக்கிறேன், நீங்க போனா ஒரே ஒரு பேப்பர் கொடுத்தா போதும், கிளம்பிடும். எங்க குழந்தைங்கள புண்ணிய வாழ்த்தோம். நாங்க தண்ணி
உங்களுடைய கோரிக்கை வந்து சீக்கிரம் நிறைவேறும் நாங்களும் நம்புவோம். நீங்களும் நல்ல முறையா சீக்கிரம் வீட்டுக்கு போவீங்க. அரசாங்கம் செவி சாய்க்குன்னு நம்புறோம்.
அல்லா துணை இருக்கிறாரு, ஏசப்பா இருக்கிறாரு.
நன்றி. போலாமா? சென்னை மாநகரம் அழகுபடுத்துறதுக்காக நீங்க இவ்வளவு சிரமப்பட்டிருக்கீங்க. இந்த சிரமங்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியுமா?
தெரியுமே,
எப்படி தெரியும்னு சொல்றீங்க?
31ஆம் தேதி தெரியும் எங்களுக்கு. 30ஆம் தேதியே வேலை விட்டு எடுத்தாங்களே ராம்ஜி கான்ட்ராக்ட்.
இங்க இருக்கிற யாருக்குமே வேலை கிடையாதா இப்ப?
யாரு டோட்டல் அயனாவரம் 100 ஹோட்டலு மின்ட்டு அவர் தொகுதியிலே வேலை விட்டு எடுத்துட்டாங்க எல்லாரையும். நாய் பிடிக்கிறவங்களும் எல்லாரும் எடுத்தாங்க, எல்லா டோட்டல் தமிழ்நாடு.
சரி, வேலையை விட்டு எல்லாரும் எடுத்துட்டாங்கன்னா இப்ப அங்க யாரு வேலை செய்யறா?
அது நீங்க அவரு ஐயா தான் பதில் சொல்லணும், முதலமைச்சர் ஐயா தான் பதில் சொல்லணும்.
இல்ல அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கா? இல்ல அந்த இடம்லாம் குப்பைகளாவே இருக்கா?
பாதி பேர் தெருவில் மட்டும் மெயின் ரோட்ல மட்டும் வாடுறாங்க தவிர வீடு குப்பை எடுக்க மாட்டாங்களாம் அவங்க.
உங்களோட முழுமையான கோரிக்கை தான் என்ன? என்ன வேணும் உங்களுக்கு?
நிரந்தர பணி செய்யணும், வாராமனா லீவ் கொடுங்க. எங்களை 23,000 சம்பளம் செஞ்சு பர்மிட் கொடுத்தா கூட போதும், வேற எதுவும் நாங்கள் கேட்கல. நிரந்தர பணி வேணும். அவர் கொடுத்த வாக்குறுதி கொடுத்தா அதுக்கு அதே போதும்.
முதல்வர் வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார் நம்புறீங்களா?
அந்த ஆண்டவன் தாங்க, அவர் தாங்க பதில் சொல்லணும்.
உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி வந்து அரசாங்க சார்பா எத்தனை பேர் பேச்சுவார்த்தை யாராவது நடத்திருக்காங்களா?
யாரும் எதுவும் கேட்கல, எல்லாம் கட்சிக்கார வராங்க, ஆதரவு தான் கொடுக்குறாங்க தவிர புண்ணுக்கு மருந்து போடுற ஐயோ அதை கட்டி கட்டி மருந்து தடவி நல்ல மாவு ஊசி போட்டா பரவாயில்ல, ஐயோ அடிபட்டுக்குதே அடிபட்டுக்குதே தான் பாக்குறாங்க தவிர எங்களுக்கு காயம் போட்டதுக்கு எதுவும் பதில் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல கையெல்லாம் இவ்வளவு காயங்களா இருக்கு, இது என்ன வேலை செய்யும் போது ஏற்பட்டதா?
ஆமா ஆமா, குப்பை வரும்போது ஆசி ஊத்திட்டேன், ஆசி குப்பை வரும்போது ஆசி ஊத்திட்டேன் நான்.
இல்ல
மயக்கச்சே உண்ட ரோட்ல நான் வேலையில போடான்றாங்க. அவ்வளோ மனசு கஷ்டமா இருந்தது.
முடிச்சுக்கலாமா?
ஐயா மு.க. ஸ்டாலின் தான் பதில் சொல்லணும், ஐயா தான் சொல்லணும். வேற ஐயா
இந்த கை இந்த மாதிரி ஆனதுக்கு நீங்க ஏதாவது மருத்துவம் பாத்தீங்களா, இல்ல நேரா போராட்டத்துக்கு எழுதி வந்துட்டீங்களா?
அப்படியே வந்துட்டோம், அப்படியே வந்துட்டோம் நாங்க.
அது கேட்டாச்சு. அப்ப நேரா இங்கதான் இருக்கீங்க.
வந்துட்டோம்.
ஆனா தமிழக முதல்வர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நடக்கும்னு நீங்க நம்புறீங்க.
அவர் மனுஷன் எதுவும் சொல்ல முடியல, எங்களுக்கு கண்ணீர் தான் வருது. அவங்க மனசு தான் பதில் பேசணும். ஐயா நாங்க எவ்வளவு கெஞ்சி கேட்டோம், மகளிர் கூட கேட்டாங்க, மகளிருக்கு இதை பண்றேன் அதை பண்றேன் சொன்னா ஊர் மக்களும் இங்க பத்துனுக்குறாங்க.
இது எத்தனாவது நாளா இந்த போராட்டம் தொடருது?
இதே 12 நாள் ஆகுது தூரம்.
உங்களுக்கு இங்க மழை பெஞ்சா என்ன பண்றீங்க, எப்படி தங்கி இருக்கீங்க?
இங்கே தான் படுப்போம். எங்க போராட்டம் தொடர்ந்து தான் இருக்கும்.
மழைக்காக வீட்டு பக்கம் போறதோ இல்ல அந்த மாதிரி எதுவும் கிடையாது. 12 நாளா இங்கே தான் இருக்கீங்க.
நாங்க இங்க எந்த ஆவணம் சரி இங்க தான் இருப்போம்.
ஏன் இங்க நைட்ல ஒரு லைட் வசதியோ அந்த மாதிரி எந்த ஒரு மின்சார வசதியுமே இல்லாம இருக்கு? அதே பக்கம் ஆப்போசிட்ல நல்லா லைட்டு வெளிச்சமா மக்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நீங்க இந்த பக்கம் ரொம்ப வருத்தத்தோட விளக்கு வெளிச்சமே இல்லாம இருக்கீங்களா? இது எப்படி?
கருப்பு இங்க இருக்குது, சிவப்பு அவர் இருக்கிறாரு, அதான் கருப்பு சிவப்பு.
இப்ப கூட நீங்க அரசாங்கத்துக்கு தான் சாதகமா பேசுறீங்களா?
அதாங்க எங்க மனுஷன் கருப்பா ஆகிட்டாருன்னு சொல்றேன்.
புரியுது புரியுது புரியுது.
அடுத்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.